ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃப்ரீயா இருக்கும்போது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து பேசுனது இல்லை. நமக்கு கொஞ்சம் ரெஸ்ட் இருக்குதுன்னு சொல்லி வந்து பேசுனது இல்லை. அத்தனையும் வஹி, வஹிக்காக வேண்டி இறங்கினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒவ்வொரு பேச்சும் மூச்சும் வஹி. வமா யன்திகு அனில் ஹவா இன் ஹுவ இல்லா வஹ்யு யூஹா. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அவங்க சுய விருப்பத்திற்கு பேசவில்லை, அவர்களுடைய உணர்ச்சிக்கு மிகுந்த மாதிரி பேசவில்லை. இன் ஹுவ இல்லா வஹ்யு யூஹா, நாம வஹி அறிவிக்கிறோங்கிற அல்லாஹ். அதுதான் ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவங்க சொன்னாங்க, நாங்க விருப்பத்துக்கெல்லாம் வர முடியாது, அல்லாஹ் நாட்டம் இல்லாம உங்களிடத்துல வர முடியாது. வமா தத்தனஸ்ஸலு இல்லா அம்ரு ரப்பி, அதுதான் சொன்னாங்க. நான் எதுக்கு சொல்றேன்னா, அந்த அளவுக்கு 24,000 தடவைன்னா அது சரியான ஒரு வஹியினுடைய தொடர்புக்கு தான் ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் வந்தாங்க. அவ்வளோ பெரிய இறை நெருக்கம் கொண்டவர்கள் நபிகளார் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவர்களுக்கும் ரப்புக்கும் இருந்த அந்த மிக உன்னதமான தொடர்பை நாம் இந்த தருணத்துல விளங்கணும், இந்த தருணத்துல விளங்கணும். அப்பேற்பட்ட உன்னதமான மாண்புக்கு சொந்தக்காரரான நபிகளார் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வஹ்ஃபில் ஜனாஹக லமனித்தபாக மினல் முஃமினீன், உங்களை நம்பி ஏற்றிருக்கிற ஈமான் கொண்டிருக்கிற முஃமின்களிடத்தில் நீங்கள் பணிவாக நடக்க வேண்டும் என்று அல்லாஹ் சொல்றான். நீங்க பணிவாக நடக்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்னைக்கும் பெருமை கொண்டதில்லை. எவ்வளவு பண்புகள் இருந்தும் அவங்க என்னைக்குமே பெருமை கொண்டதில்லை. அவங்க பணிவோடு தான் நடந்திருக்கிறார்கள். எந்த விஷயத்திலும் பல கட்டங்கள் பல வாழ்வுகளில் எல்லா நேரங்களிலேயும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் சொன்னதற்கிணங்க பணிவோடு நடந்தாங்க, பணிவோடு பேசுவாங்க, பணிவோடு நடப்பாங்க. குடும்பத்திலும் சரி, பிள்ளைகளிடத்திலும் சரி, சமூகத்திலும் சரி, சொந்த பந்த உறவுகளிலேயும் சரி, தெரிந்தவராக இருந்தாலும் சரி, தெரியாதவராக இருந்தாலும் சரி, உயர்ந்த செல்வந்தராக இருந்தாலும் சரி, ஏழ்மையானவராக இருந்தாலும் சரி, சுதந்திரமானவராக இருந்தாலும் சரி, அடிமையாக இருந்தாலும் சரி, ஒரே பேச்சு தான், ஒரே மூச்சு தான். யார்ட்டையும் ஏற்றி இறக்கி அவங்கள பார்த்து இன்னைக்கு ஆளுக்கு தகுந்த மாதிரி ஒரு பேச்சு, போன பிறகு ஒரு பேச்சு, அப்படி அல்ல. முன்னால ரொம்ப பணிவா அஸ்ஸலாமு அலைக்கும்னு சொல்லி நல்லா இருக்கலாம் கேட்கறது, பின்னாடி போனவன நாம வேற வேலை இல்லைன்னு சொல்றது, இப்படி அல்ல அவங்களுடைய நடப்பும் சொல்லும் செயலும். யார்ட்டையும் சரியாக நடப்பான், பணிவோடு நடப்பான். நபிகளார் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பத்ருடைய கைதிகளுடைய விஷயத்துல ஆலோசனை பண்றாங்க. பத்ருடைய கைதிகளுடைய விஷயத்துல ஆலோசனை பண்றாங்க.
அபூபக்கர்ட்ட ஆலோசனை கேட்கிறாங்க, உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்கள்ட்ட ஆலோசனை கேட்கிறாங்க, எல்லாத்தையும் ஆலோசனை நடக்குது. அப்போ அபூபக்கர் சித்திக்கெல்லாம் சொன்னாங்க, யாரும் சொல்லல, எல்லாமே 70 பேர் கைதிகளாக பிடிக்கப்பட்டிருக்க, எல்லாம் சொந்த பந்தம் தான், எல்லாம் சொந்த பந்தம் தான், தெரிஞ்சவர்கள் தான், நண்பர்கள் தான், பழக்கமானவர்கள் தான், அறிமுகமானவர்கள் தான், ஒன்றோடு ஒன்று சேர்ந்து வாழ்ந்தவங்க தான் எல்லாரும். சரி, யாரும் சொல்லல, நம்ம வேணா பிணை தொகை வாங்கிட்டு விட்டுறலாம், அவங்களுக்கு உண்டான ஒரு பிணை தொகையை நம்ம வாங்கிட்டு விட்டுறலாம். இதுவே ஆலோசனையில் முடிவு செய்யப்பட்டுச்சு. ஆக ஆலோசனை செய்கிற போது ஆலோசனை எப்படி இருந்தாலும் சரி, ஆலோசனை பண்ணிட்டு அந்த அல்லாஹ்வுடைய உதவி நமக்கு வந்துடும். ஒரு விஷயம் சின்ன விஷயம்தான், இதெல்லாமா போய் மனைவிட்ட போய் சொல்லிக்கிட்டு இருக்கணும், இதெல்லாமா போய் குடும்பத்தில் அம்மா அம்மாட்ட போய் பேசிக்கிட்டு இருக்கணும், நம்ம போய் செஞ்சுட்டு நம்ம போய் அதுக்கப்புறம் போய் சொல்லுவோங்கிறது இல்லை அல்லாஹ்வுடைய உதவி. அங்கே கிடைக்கும் கிடைக்காமையும் போகலாம். எந்த ஒரு சின்ன விஷயமாக இருந்தாலும் ஆலோசனை பண்ணிட்டா அல்லாஹ்வுடைய உதவி நமக்கு வந்து அடைஞ்சிடும். அதுல அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு நம்மை வந்து அடைஞ்சிடும். கேட்டாங்க பிணை தொகை கொடுக்கணும்னாங்க. அப்படி பிணை தொகை கொடுக்க முடியாதவங்க கல்விகளை சில பேருக்கு 10 பேருக்கு என்ன செய்யுங்க, உங்களுக்கு தெரிந்த கல்விகளை நீங்க அவங்களுக்கு சொல்லி கொடுக்கணும்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முடிவு செஞ்சாங்க. அதுல அவங்களுடைய பெரிய தந்தை அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இருந்தாங்க. அவங்க இஸ்லாத்தை ஏற்றுக்கல. அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு என்ன செஞ்சாங்கன்னா அந்த கைதிகள்ல இருந்தாங்க. அந்த கைதிகள்ல இருக்கும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்பாஸை பார்த்து சொன்னாங்க, நீங்க பிணை தொகை கொடுங்க, அது மாதிரி உங்களுடைய சொந்த உறவுகள்ல அக்கீலு நௌஃபல்னு சொல்லி சில பேர்கள் 2 பேர் இருக்கிறாங்க, அவங்களுக்கும் சேர்த்து நீங்க என்ன செய்யுங்க, அந்த தொகையை கொடுத்துருங்கன்னா. கொடுத்துருங்கன்னு சொன்ன உடனே அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவங்க சொன்னாங்க, இங்க பாருங்க, இப்படி எல்லாருக்கும்லாம் கொடுக்க முடியாது, எங்கிட்ட அந்த அளவுக்குலாம் வசதி இல்லை அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. எல்லாருக்கும் கொடுக்க முடியாது, அப்படியெல்லாம் நான் கொடுத்தேன்னா நான் போக வேண்டியதான், எனக்கு அந்த மாதிரிலாம் வசதி இல்லைன்னு சொன்னாங்க அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா. இஸ்லாத்தை ஏற்றுக்கல, கைதியா பிடிக்கப்பட்டிருக்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட அப்படி சொன்ன உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்க பத்ருக்கு வந்தீங்கல்ல, பத்ருக்கு வருகிற போது உங்களுடைய மனைவி உம்முல் ஃபதுல்ட்ட ஒரு தங்க கட்டியை கொடுத்துட்டு வந்தீங்கன்னு கேட்டாங்க. ஒரு தங்க கட்டியை கொடுத்துட்டு வந்தீங்களா இல்லையா? ஆடி போயிட்டாங்க அப்பாஸ் ரலியல்லாஹு. ஒமா யுத்ரீக, யார் உங்களுக்கு செய்தி அறிவித்தது? ஃபஅக்பர்னி பிஹி ரப்பி, எனக்கு வேற யார் அறிவிப்பா, என் ரப்பு தான் அறிவிக்கிறான். முன்னாலே அதுதான் சொன்னேன், இப்போ அதுதான் சொல்றேன். ஃபஅக்பர்னி ரப்பி பிஹி ரப்பி, எனக்கு என்னுடைய ரப்பு செய்தி அறிவித்தான். உடனே சொன்னாங்க அந்த இடத்துல, ஃபஅஷ்ஹது அன்னக சாதிக்கும், நீங்க உண்மையாளர், நீங்க உண்மையை சொன்னீர்கள். ஃபஅஷ்ஹது, நான் சாட்சி சொல்கிறேன், அல்லா இலாஹ இல்லல்லாஹு வ அன்னக ரசூலு, லா இலாஹ இல்லல்லாஹு, வணக்கத்திற்கு தகுதியானவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. வ அன்னக ரசூலு, நீங்கள் தான் அவனுடைய சத்திய தூதர். நான் சாட்சி சொல்கிறேன். வலகத் தஃபஅது இலைஹா பிஸபாத்தில் லைல், நான் குடித்தது நடுநிசியான நேரம், நான் கொடுத்தது என் மனைவி இடத்தில் கொடுத்தது நடுநிசியான நேரம், யாருக்கும் தெரியாது, யாருக்கும் அதை அறியக்கூடிய பார்க்கக்கூடிய சந்தர்ப்பமே இல்லாத அந்த நடுநிசியான நேரத்தில் நான் கொடுத்தேன் அப்படின்னு சொன்னாங்க. நீங்க அதை சொல்றீங்கன்னு சொன்னா நீ உண்மையான நபி. வஹி எல்லாம் வஹி. இன்னில அராக்கும் வராய் பாதின்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உங்களை போன்று நீங்கள் முன்பு பார்ப்பதை போன்று நான் பின்னால் பார்க்கிறேன் நாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். முன்னால கூட நமக்கு சரியா கிட்டத்து பார்வை தெரியாது, தூரத்து பார்வை தெரியாது. ஒருத்தர் எங்க போனாலும் 3 கண்ணாடியை கொண்டு போவார். தொழுகிற நேரத்தில் கழட்டி வச்சிருக்கிறார். என்னங்க 3 கண்ணாடி வச்சிருக்கீங்களா? ஒன்று தூரத்து பார்வைக்கு, நம்ம பார்வையை சொல்றோம், முன்னாடி கூட சரியா பார்க்கறது இல்லை. ஒன்று தூரத்து பார்வைக்கு, ஒன்று பக்கத்து பார்வைக்கு. சரிங்க, ரெண்டும் இருக்கிறது தானுங்க. மூணாவது எதுக்குங்க? அது ரெண்டையும் பார்த்து கரெக்டாக எடுக்கிறதுக்கு, அந்த ரெண்டையும் பார்த்து கரெக்டாக எடுக்கிறதுக்கு 3 கண்ணாடியை போடுற இந்த காலகட்டத்தில் இன்னில அராக்கும் வராய் பாதி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, முன்னாடி பார்ப்பதை போன்று நான் பின்னாடி பார்க்கிறேன்னாங்க. அவ்வளவு வஹிக்கு சொந்தக்காரன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவ்வளோ பெரிய ரப்பனுடைய தொடர்பை ஒவ்வொரு நேரத்திலும் ஒவ்வொரு காலத்திலும் பெற்றிருந்தவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரப்பினுடைய நேரம் இடைவிடாத நெருக்கம் பெற்றவர்கள் தாஹா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எவ்வளோ பெரிய கண்ணியமும் மாண்பும் உயர்வும் பெற்றிருந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து வஹ்ஃபிது ஜனாஹக லமன் இத்தபஅக மினல் முஃமினீன், உங்களை ஏற்றுக்கொண்ட முஃமின்களிடத்தில் நீங்கள் பணிவோடு நடந்து கொள்ளுங்கள், பணிவோடு நடந்து கொள்ளுங்கள். குடும்பத்தில் கூட பணிவு இல்லை, குடும்பத்தில் கூட பணிவு இருக்கிறது இல்லை, பிள்ளைகள்கிட்ட பணிவு இருக்கிறது இல்லை, நம்மை அன்றாட சார்ந்த வாரங்கள்கிட்ட கூட கொஞ்சம் விட்டு கொடுத்து போறதில்லை, பணிஞ்சு போறதில்லை. எதுக்கெடுத்தாலும் கோபம், எதுக்கெடுத்தாலும் உணர்ச்சி. வீட்டுக்கு போய் ஏதாவது ஒன்று இல்லைன்னா அங்கேயும் கோபப்படுறோம். இவ்வளோ நேரம் பணிவை கேட்டோம், இவ்வளோ நேரம் பொறுமையை கேட்டோம், எல்லாம் ஒரு விஷயத்துக்கும் போதிக்கப்படுகிறது. கேட்டுட்டு வீட்டுக்கு போன உடனே நம்மளுடைய நிலைகள்லாம் மாறி போகும். பணிவு சாதாரணமானது அல்ல. ஒரு இடத்துல பணிந்து போவதும், ஒரு நேரங்கள்ல காலங்கள்ல ஒரு சின்ன ஒரு பிரச்சனை அந்த இடத்துல பணிந்து போவது, இதெல்லாம் சாதாரணமான அந்தந்த நேரத்தில் ஏற்படுறது அல்ல. அது வாழ்க்கையில நாம கொண்டு வரணும். அதை இந்த வாழ்க்கையில நாம அதை கொண்டு வரணும்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்து அல்லாஹ் சொல்வான், வஇதா அகதல்லாஹு மீசாகன் நபிய்யீன லமா ஆத்தைத்துக்கும் மின் கிதாபின் வ ஹிக்மத்தின். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வருவதற்கு முன்பாக எல்லா நபிமார்களிடத்திலும் அல்லாஹ் தஆலா உடன்படிக்கை செய்தான். எல்லா நபிமார்களும் அல்லாஹ்வுடைய தூதுத்துவத்தை தான் கொண்டு வந்திருக்கிறார். எல்லா நபிமார்களும் அல்லாஹ்வுடைய தூதுத்துவத்தை கொண்டு வந்தார்கள். கொண்டு வர நேரத்தில் சொன்னாங்க, நீங்க இருக்கிற காலத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்தா அவங்கள தான் நீங்க ஈமான் கொள்ளணும் அப்படிங்கிற உடன்படிக்கை செய்த பிறகு எல்லா நபிமார்களும் உலகத்தில் என்ன செஞ்சாங்க? அவதரித்தார்கள். உடன்படிக்கை செய்துதான் உலகத்திற்கு அனுப்பப்பட்டார்கள். அப்படியான ஒரு ரசூல் உங்களிடத்தில் வந்தால் லதுமினுன்ன பிஹி வ லதன்சுருன்னா, அவர்களுடைய ஷரியத்தை தான் நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும், அவர்களுடைய வேதத்தை தான் நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும், அவர்களுடைய வழிமுறையை தான் நீங்கள் பின்பற்ற வேண்டும். பின்பற்றுவது மாத்திரமல்ல, ஏற்றுக்கொள்வது மாத்திரமல்ல, லதுமினுன்ன பிஹி வ லதுன்சுருன்னா, அவர்களுடைய விஷயத்தில் நீங்க எல்லா காரியங்களிலேயும் அவர்களுக்கு ஒத்தாசையாக நீங்கள் இருக்க வேண்டும் அப்படின்னு உடன்படிக்கை செய்த பிறகுதான் எல்லா நபிமார்களையும் அல்லாஹு தாலா இவ்வுலகுக்கு அனுப்பினான் என்ற திருவசனம் சூரா ஆல இம்ரானிலே இடம்பெறுகிறது. அன்பார்ந்தவர்களே, சொன்னதெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மகத்தான உயர்வு நிரம்ப இருக்குது. எல்லாருக்கும் எல்லாம் தெரியாமலாம் இல்லை, மறந்து வேணா இருக்கலாம். அந்த போதனைகளை நாம மறந்து வேணா இருக்கலாமே தவிர எல்லா விஷயமும் நம்மளுடைய ஆசான்மார்களால் நம்மளுடைய ஆசிரியர்களால் ஒவ்வொரு காலமும் நேரமும் கேள்விப்பட்ட நிகழ்வுகள் தான். அன்பார்ந்தவர்களே, அவ்வளவு மகத்துவம் வாய்ந்த நபிகளார் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் தஆலா பணிந்து வாழ சொன்னார். சமுதாயத்திலே நீங்கள் பணிந்து நடக்க வேண்டும், அவர்களிடத்திலே நீங்கள் சிரம் சாய்த்து நீங்கள் நடக்க வேண்டும். நபியுடைய அந்தஸ்து வேற. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க முன்னாடி சத்தமிட்டு பேசினா அமல அழிஞ்சு போகுங்கிறான் அல்லாஹ், அது வேற விஷயம். இருந்தாலும் மகத்துவம் வாய்ந்த நபிகளார் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹ் அப்படி சொல்றான். பண்பார்ந்தவர்களே, சொல்ல வருகிற விஷயம், பணிவோடு நாம் நடக்கிற காலம், பணிவோடு நாம் நடந்தோம் என்று சொன்னால் அல்லாஹு தாலா நம்மளை உயரத்தில் ஆழ்த்தி வைப்பான். நமக்கு உயர்வு எப்படி கிடைச்சிச்சு? உயர்வும் அந்தஸ்தும் மரியாதையும் எப்படி நாம் பெற்றிருக்கிறோம்? நாம பணிவா வாழ்ந்ததுனாலே, பணிவாக இருந்ததுனாலே, பணிவாக பேசியதுனாலே, பணிவாக செயல்பட்டதுனால அப்பேற்பட்ட சமுதாயத்தில் நமக்கு உயர்வும் அந்தஸ்தும் கிடைத்தது. ஆனா கிடைத்த பிறகு நாம பணிவை மறந்துடுறோம்.
நமக்கு எப்படி இந்த உயர்வு வந்துச்சு? நமக்கு எப்படி இந்த உயர்வும் மரியாதையும் சமுதாயத்தில் ஏற்பட்டது? பணிவாக நடந்ததுனால். சமுதாயத்தில் முடிவு செய்யணும், அவரை தலைவராக போடுவோம், அவர் தலைவராக நம்ம போடுவோம். அவர் நல்ல மனுஷன், ரொம்ப கண்ணியமா பேசுவார், பக்குவமா பேசுவார், ரொம்ப அனுபவசாலி. ரொம்ப எடுத்த உடனே அவர்கள கோபத்தெல்லாம் இது வரைக்கும் நான் வாழ்க்கையில நான் பார்த்ததே இல்லை, இது வரைக்கும் நான் பார்த்ததும் இல்லை. அவருடைய வீட்டுக்கு நான் அடிக்கடி போயிருக்கிறேன், அங்கேயும் அது மாதிரி எல்லாம் நான் பேச்செல்லாம் கேட்டதில்லை. அவருடைய குடும்ப சொந்த பந்தத்தோடு நான் நெருங்கி பழகி இருக்கிறேன், நான் போயிருக்கிறேன். அங்கேயும் அவரை பற்றி எல்லாம் தவறான அபிப்பிராயங்களை நான் கேட்டதில்லை. ரொம்ப நல்ல மனுஷன், ரொம்ப பணிவாக இருக்கிறார், எந்த ரிப்போர்ட்டும் அவர் மேல இல்லை, அவரை மேல நம்ம போடலாம். அப்போ உயர்வு வந்த பிறகு பணிவை மறந்துடக்கூடாது. உயர்வு வந்த பிறகு நாம் எதனால் அல்லாஹ் நம்மை உயர்வாக்கினான் என்பதை நாம் மனதில் நினைவில் வைத்திருக்க வேண்டும். நாம் பணியால் பேசியதாலே, பணிவால் நடந்ததினாலே, பணிவால் செயல்பட்டதனாலே அல்லாஹ் தஆலா இந்த உயர்வை நமக்கு தந்திருக்கிறான். அதனால நாம எந்த உயரத்தில் போனாலும், எந்த உயர் பீடத்திலே நாம் சிம்மாசனத்தில் அமர்ந்தாலும் நாம பணிவை மறக்கக்கூடாது. பணிவினுடைய வாழ்க்கையும் பேச்சையும் நாம் என்ன செய்யக்கூடாது, மறக்கக்கூடாது. பணிவாக வாழ்ந்தவர்கள் அல்லாஹ் உயர்த்தும். நபிகளார் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார், உமா தவாபா லில்லாஹி உமா தவாபா அஹதுன் லில்லா இல்லா ரஃபஹு அல்லாஹ். யார் அல்லாஹ்வுக்காக வேண்டி பணிவுடன் நடப்பார்களோ அல்லாஹ் அவர்களை உயர்த்தாமல் இல்லை, அல்லாஹ் அவர்களை உயர்த்தாமல் இல்லை, அவருடைய வாழ்க்கையை மேலோங்க செய்யாமல் இல்லை. அல்லாஹ் அவர்களை உயர்த்துகிறான். சமுதாயத்தினுடைய பார்வையிலே, குடும்பத்தினுடைய பார்வையிலே, உலக மக்களுடைய பார்வையிலே அல்லாஹ் அவர்களை உயர்த்துகிறான். பணிவாக நடக்கிற போது அவர்களை உயர்த்துகிறான். நபிகளார் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடன்படிக்கையினுடைய காலம், உடன்படிக்கை நடக்குது. உடன்படிக்கை நடந்து கொண்டுட்டு இருக்கும் போது எதிர்த்தரப்புல இருக்கக்கூடியவர் சுஹைல் இப்னு அம்ர். எல்லாம் பழக்கமானவங்க, அறிமுகமானவங்க தான், இருந்தாலும் எதிர் திசையில இருக்கிறார். உடன்படிக்கைக்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கையெழுத்திட்டுட்டாங்க, முஹம்மது ரசூலுல்லாஹ்னு போட்டாங்க கையெழுத்து. போட்டுட்ட பிறகு வம்புக்குன்னு நின்று மறுக்கிறார் சுஹைல் இப்னு அம்ர். நாங்க தான் ரசூலுல்லாஹ்ங்கிறத ஏத்துக்கலையே, நீங்க அதை அழிக்கணும், நாங்க நீங்க அதை அழிக்கணும் நாங்க இல்ல வேண்டாம் அப்படின்னு நாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப பணிவா சொன்னாங்க. அந்த இடத்துல ரொம்ப பணிவா சொன்னாங்க, வேண்டாம் அப்படின்னா. இல்ல அழிக்கலைன்னா உடன்படிக்கை ரத்தாயிரும், உடன்படிக்கை இல்லாமல் ஆயிரும், அதை நீங்க அழிங்கன்னா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நேரத்துல நம்மளா இருந்தா விடுவோமா, நான் யார் தெரியுமா அப்படின்னு கேட்போம். முதல் வார்த்தையை அதான் கேட்போம், நான் யார் தெரியுமா, என் பவர் தெரியுமா, என் ரேஞ்சு தெரியுமா?
இப்படிதான் நாம கேட்போம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒன்றும் கேட்கல, அழிச்சிருவோன்னு முடிவுக்கு வந்தோம். அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்கள கூப்பிட்டாங்க, அலியை நீங்க இதை அழிங்கன்னா. யாரை சொல்லலாம், அந்த காரியத்தை மட்டும் நான் செய்ய மாட்டேன், அந்த காரியத்தை செய்ய இயலாது யாரை சொல்லுவோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக உயிரையும் கொடுக்கக்கூடியவர்கள், எந்த ஒன்றையும் தியாகம் செய்யக்கூடியவர்கள். அழிக்க மாட்டேங்கிறது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுக்கு அடங்காம இல்லை. முஹம்மது ரசூலுல்லாஹை எப்படி நான் போய் அழிக்கிறது யாரை சொல்லலாம், அதை என்ன செய்ய சொல்லாதீங்க, அது என்னால செய்ய இயலாதுன்னு நான். அதுக்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செஞ்சாங்கன்னா அழிச்சாங்க. நபிகளார் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழிச்சாங்க. அழிச்சிட்டா முஹம்மது இப்னு அப்துல்லான்னு போட்டாங்க. அவ்வளோதான், உடன்படிக்கை முடிஞ்சு. காலம் கடந்தது. ஃபத்தஹ் மக்காவுடைய நேரம். நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முடி இறக்குனாங்க. முடி இறக்குனா சஹாபாக்கள் எல்லாம் ரொம்ப ஆசையோடு ஆர்வத்தோடு அதை பரக்கத்திற்காக நேசம் பெற்றதற்காக அதை என்ன செஞ்சாங்கன்னா அந்த முடியை ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு மத்தியில போய் எடுத்தாங்க. சாதாரணமான சஹாபாக்கள். ஏன்னா அவ்வளவு நேசிச்சாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை. முடியெல்லாமா போய் இந்த அளவுக்கு எடுப்பாங்க. சஹாபாக்கள் என்ன செஞ்சாங்க, ஒருவருக்கு ஒருவர் மத்தியில மோதிக்கொண்டு பரக்கத்திற்காக, ஏன்னா உயிரையும் விட மேலாக நேசித்தவர்கள், நேசிக்க பெற்றவர்கள் நபிகளார் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எல்லா காலத்திலும் எல்லா நேரத்திலையும் அல்லாஹ்வும் அதுதான் நம்மளை பார்த்து சொல்றான். நீங்க உலகத்துல என்னதெல்லாம் நீங்க நேசிக்கிறீங்களோ அதெல்லாம் சொல்லி நீங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிக்க வேண்டும் என்றுதான் அல்லாஹ் சொல்றான். முதல்ல அவங்களை நீங்க நேசிக்கணும், அதுக்கு பிறகுதான் மற்ற எல்லா விஷயத்தையும் நீங்க நேசிக்கணும். அப்படி ஒரு கால் நீங்க நேசிக்கல, மற்ற விஷயங்கள் எல்லாவற்றையும் நீங்க முன்னெடுத்தீங்கன்னு சொன்னா பத்தரப்பசு என்னுடைய வேதனையை எதிர்பாருங்கிற அல்லாஹ். அஹப்ப இலைக்கும் மினல்லாஹி வ ரசூலிஹி, நீங்க முதல்ல என்ன என்னுடைய ரசூலையும் தான் நீங்க நேசிக்கணும். அது உலகம் சார்ந்த எப்பேற்பட்ட விஷயங்களாக இருந்தாலும் சரி, எல்லாவற்றையும் அல்லாஹ் தெளிவுபடுத்தி சொல்லி நாம எதெல்லாம் நேசிக்கிறோமோ, எதற்கெல்லாம் நாம கஷ்டப்படுகிறோமோ, வாழ்நாளை செலவழிக்கிறோமோ, நேர காலங்களை அர்ப்பணிக்கிறோமோ, அத்தனையும் அல்லாஹ் சொல்லி தான் சொல்றான். இதெல்லாம் நீங்க நேசிக்கிறீங்க, இதெல்லாம் நேசிக்க வேண்டாம் நான் சொல்லல, ஆனா என்னையும் என்னுடைய ரசூலையும் நேசிக்கப்பட வேண்டும் முதன்மையாக. பத்த ரப்பசு இல்லைன்னு சொன்னா என்னுடைய வேதனையை எதிர்பாருங்கிற அல்லாஹ். இப்ப அப்பேற்பட்ட நேசம் கொண்டவர்கள் சஹாபா. முடிய ரொம்ப ஒருத்தர் கொத்தின் மத்தியில என்ன செய்யறாங்க, எடுக்கிறாங்க.
இன்னைக்கு நம்ம பார்க்குறோமா இல்லையா? நிறைய பேர் சொல்வது உண்டு, ரொம்ப நாளாக உன் ஞாபகமாக இதை வச்சிருக்கேன் அப்படின்னு அந்த அம்மாட்ட சொல்லுவார். ரொம்ப நாளாக வச்சிருக்கிறேன், 5 வருஷமாக வச்சிருக்கிறேன் உன் ஞாபகமாக, இது ஹலாலாக இருந்தால் கூடும், 5 வருஷமாக வச்சிருக்கிறேன். என்ன வச்சிருக்கிறீங்க? Rubber band. அந்த அம்மாவுடைய லப்பர் பேண்டை வச்சிருக்கிறார் 5 வருஷமா. அதுல ஒரு முடி இருக்குது, அதுவும் 5 வருஷமா இருக்கு. அன்பாண்டவர்களை இப்படி பார்க்கிறோமா இல்லையா உலகத்துல? இது ஆகுமானதாக ஹலாலாக ஆக்கப்பட்டிருந்தால் அதை ஏற்றுக்கொள்கிறோம், இல்லை என்றால் அதை நாம் மறுக்கிறோம், அதை தவிர்த்து வாழ்வோம். ஆனா சஹாபாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முடியை ரொம்ப நேசத்தின் காரணமாக பரக்கத்திற்காக எடுத்தார். அந்த நேரத்துல சுஹைல் இப்னு அம்ரு ஒருவர், அவங்க இஸ்லாத்தை அல்லாஹ் தஆலா அவர்களுடைய வாழ்விலே நுழையச் செய்து சஹாபாக்களோடு ஒன்றுக்கு ஒன்றோடு இருந்து நபியை முடியை எடுக்கக்கூடிய தேடக்கூடிய ஒருவர்களில் சுஹைல் இப்னு அம்ரும் இருந்தார் என்பதை நாம் மறக்கக்கூடாது. எப்படி அல்லாஹ் கொண்டு வந்தான் பாத்தீங்களா? அவர்களுடைய கரங்களால் இஸ்லாத்தை ஏற்க செய்து கையெழுத்து போடக்கூட அனுமதிக்கல ஒரு கட்டத்துல. அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பணிவாக இருந்ததனுடைய அந்த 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 உணர்வும் அந்த செயலும் அது எவ்வளவு பெரிய உயர்வுக்கு அவங்களை ஆளாக்கியது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முடியை தேடக்கூடியவர்களில் சுஹைல் இப்னு அம்ரும் ஒருவர். அவரும் இருந்து தேடுறார். தேடி அதை எடுக்கிறதுக்கு அவர் பட்ட பாடு, அவர் ஹயாத்தாக இருந்த காலம் வரையும் அதை பரக்கத்திற்காக வைத்திருந்தது மாத்திரமல்ல, அவருடைய மௌத்திற்கு பிறகும் அந்த முடி பாதுகாக்கப்பட்டதாக வரலாற்றுக்களிலே தப்சீர்களிலே எழுதுறாங்க. நாம நினைச்சு பார்க்கணும். அந்த இடத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொஞ்சம் பணிவோடு அந்த இடத்துல நடந்தாங்க, அவ்வளவுதான். அது அன்னைக்கு வேணா நமக்கு அப்படி தெரியலாம். ஒரு இடத்துல நாம் ஒரு இடத்துல விட்டு கொடுத்து போறோம், ஒரு இடத்துல பணிவாக நடந்து போறதுனால அல்லாஹ் தஆலா எல்லா ரஃபஹுல்லாஹ் அதை உயர்த்தாமல் இல்லை, அதை உயர்த்துவான். நேர காலங்கள் வருகிற போது அவர்களை கொண்டு அல்லாஹ் தஆலா நம்மளை உயர்த்தி வைப்பான். சமுதாயத்திலே மிக உன்னதமான இடங்களையும் அந்தஸ்துகளையும் மகத்துவங்களையும் பணிவின் காரணமாக அல்லாஹ் தஆலா வழங்காமல் இல்லை, அதை வழங்கிடுவான். அன்பார்ந்த பெருமக்களே, பணிவு நமக்கு வேண்டும். எந்த காலங்களிலும் நேரங்களிலும் நம்மளுடைய நண்பர்களிலும் குடும்பங்களிலேயும் ரொம்ப ரொம்ப பணிவோடு நடக்கணும். அல்லாஹ் பெற்றோர்களிடத்துல ரொம்ப பணிவோடு நடக்கணும்னு அல்லாஹ் சொல்றான். பல இடங்கள்ல சொல்றான். என்னுடைய விசேஷமான அடியாருடைய சிஃபத்தை அல்லாஹ் தஆலா சொல்றான்.
தன்னுடைய விசேஷமான அடியார். வஇபாதுர் ரஹ்மான் அல்லதீன யம்ஷூன அலல் அர்லி ஹவுனா. எல்லாமே அல்லாஹ்வுடைய அடியார்கள் தாங்க. யார் அல்லாஹ்வுடைய அடியார்கள் இல்லாம இல்லை, எல்லாமே அல்லாஹ்வுடைய அடியார்கள் தான். ஆனா தனக்குடைய அடியார்களை அல்லாஹ் என்ன செய்யறான்? ஒரு குறிப்பிட்ட இடத்துல சொல்றான், என்னுடைய ஸ்பெஷலிஸ்ட், என்னுடைய அடியார்கள் அப்படின்னு சொல்லி சில சிஃபத்துகளை சொல்றான். கரெக்டா அவங்கள்ட்ட இருக்கும். ஏன்னா அல்லாஹ் தேர்ந்தெடுத்து சொல்றான், பொய்யாவா? இது அல்லாஹ்வுடைய வாக்குறுதி. இது நான் சுய விருப்பத்தை சொல்லல. வைபாதுர் ரஹ்மான் அல்லதீன யம்ஷூன அலல் அர்லி ஹவுனா. என்னுடைய தனிப்பட்ட அடியாருடைய தன்மைகள்ல அதுவும் முதன்மையானது யம்ஷூன அலல் அர்லி ஹவுனா. அப்படி பூமியில நடந்தாங்கன்னா பணிவோடு நடப்பாங்க, எந்த பெருமையும் இருக்காது. அவர்கிட்ட போய் அவர் பார்த்தா பணிவோடு நடக்கிறார், பார்க்கிற ஆள்லாம் இவர் என்ன பாவி போல அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு அவருடைய அடக்கமும் பணிவும் இருக்கும். அவர்கிட்ட போய் கொஞ்ச நேரம் பேசினா தெரியும். எனக்கு 4 வீடு இருக்கும்பார். எனக்கு 4 வீடு இருக்கு, பெரிய பங்களா மாதிரி 4 வீடு இருக்குது, 10 கார் இருக்குது, எல்லா இடத்துலையும் எனக்கு மளிகை கடை இருக்குது, சூப்பர் மார்க்கெட் இருக்குது. அவர்கிட்ட போய் பேசினா ரொம்ப பணிவாக நடந்து போவார். அவரை பார்த்தா நமக்கே பரிதாபமாக இருக்கும். ஆனால் அவர்கிட்ட போய் உட்கார்ந்து கொஞ்ச நேரம் பேசினா அவ்வளோ விஷயங்களை சொல்வார். அவ்வளோ பெரிய என்ன இவ்வளோ பெரிய ஆள்.